Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி ஒரே நிமிஷத்தில், அதிகபட்சம் 1.5 நிமிஷத்தில் எப்படி ஒரு மக் Chocolate cake செய்யலாம் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வெரி பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான், கேக்கோட பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். இப்போ வாங்க Chocolate cake மக்கில் ஒரே நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். Chocolate cake பண்ணுறதுக்கு நான் ஒரு காஃபி மக் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நல்லா திக்கான ஒரு காஃபி மக் எடுத்துக்கோங்க. ப்ரிஃபரபிளி அந்த பாட்டம் வந்துட்டு நல்லா வந்து திக்காக இருக்கணும். அண்ட் இந்த மாதிரி லாங்காக இல்லாமல் ஷார்ட்டாக வைடாக இருந்தால், அகலமாக இருந்ததுன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. ஸோ அது நல்லா வெளியில் உப்பி வரும். ஸோ இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன். அடுத்து சர்க்கரை. சர்க்கரையும் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக இனிப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம் சர்க்கரை. அடுத்து பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். நான் வந்து பேக்கிங் சோடா சேர்க்கலை. ஆக்சுவலி இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பும் சேர்த்துட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து இது ஏற்கனவே சலிச்சு வச்சுட்டேன். ஸோ சலிச்சுட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நான் உப்பு ஃபஸ்ட்டு மறந்துட்டதுனால இப்போ போட்டு நான் கலந்துக்கிறேன். அடுத்து இப்போ வந்து நம்ம வெட் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அடுத்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1/2 டீஸ்பூன். அடுத்து எண்ணெய், ஸ்மெல்லே இல்லாத எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். கேக்குக்கு தேவையான எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கட்டியே இல்லாமல் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி கலக்கும்போது ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட பால் இன்னும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு விருப்பமான நட்ஸை வந்து நீங்கள் சாப் பண்ணி மேலே சேர்த்துக்கலாம். இல்லை டார்க் சாக்லேட் இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் சாப் பண்ணி மேலே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி அவனை வந்துட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஹை வாட்ஸில். ஸோ இப்போ ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 1லேருந்து 1.25 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை 800 வாட்ஸில் நான் வந்துட்டு இதை வந்து குக் பண்ண போகிறேன், மைக்ரோவேவ் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷத்துக்கு தான் வைக்கிறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி நான் மக் கேக் வந்து நான் குக்கரில் ட்ரை பண்ணதில்லை, மைக்ரோவேவில் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ உங்ககிட்ட அவன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு நிமிஷ கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி நான் வந்து 1.25 நிமிஷத்துக்கு நான் இதை குக் பண்ணேன். ஸோ இப்போ பாருங்கள், 1.25 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட யம்மியான Chocolate cake ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே வந்து கொஞ்சம் நட்ஸும் சாக்லேட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க. நல்லா இது வந்து நல்லா குக் ஆகிடுச்சா, கேக் நல்லா குக் ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக்கை வச்சுட்டு நீங்கள் பார்க்கலாம். சப்போஸ் கேக் எதுவுமே ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லாவே இது குக் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து ஸ்லோ குக்கிங் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ் வந்து கம்மியாக வச்சு பண்ணிங்கன்னா கூட ஒரு 1.5 நிமிஷமோ இல்லை 2 நிமிஷமோ ஆகும், அவ்வளோதான். ஸோ அவ்வளோதாங்க, யம்மியான சாக்லேட் மக் கேக் ரெடி ஆயிடுச்சு வெறும் ஒரே நிமிஷத்தில். இது இப்போ பாருங்கள், இது நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே மேலே வந்துட்டு நீங்கள் சில்லுன்னு ஐஸ்கிரீம் கூட ஒரு ஸ்கூப் வச்சு அதோடவே நீங்கள் சாப்பிடலாம். சப்போஸ் சில்லுன்னு வேணும் அப்படின்னா நல்லா இதை கூல் டவுன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு அப்புறமா கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் இந்த ஒரு நிமிஷம் சாக்லேட் மக் கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நீ எப்போ வேணால் நம்ம வந்து நம்ம நினச்ச நேரத்துக்கு குக் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.